காலையில் ஜோராக அடிக்கிற மழை, செம கூலிங்கான கிளைமேட்டு, இதமான காற்று, சூப்பராக இருந்தது. சரி ஒரு கேண்டிலை ஏற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லி கேண்டிலை ஏற்றி வச்சு காஃபி பொடி, அப்புறம் அதில் பட்டை, அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. ரூம் ஃபுல்லாக அந்த காஃபி ஸ்மெல்லு, அப்பப்பப்பா இந்த மழைக்கு செமையாக இருக்கும். சரி நம்ம ஆர்டர் பண்ண ஃப்ளவர் வேஸ் வந்துடுச்சுன்னு வாங்கி வச்சேன். என்னடா ஃப்ளவர் வேஸ் இப்படி இருக்குது, ஏதாவது ஒன்று அதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ கன்னை வச்சு ஒரு சூப்பரான லீஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு நான் வந்து பேக்கிங் பேப்பரை வந்து டவுன் சைடில் வச்சுட்டேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும் எடுக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதெல்லாம் இப்படி வரைஞ்சி வச்சுட்டேன் க்ளூ ஸ்டிக்கை வச்சு. டப்புன்னு கரண்ட்டு போகுமா, இருந்தாலும் நம்ம நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை வச்சு ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். கையும் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சுது, பட் இருந்தாலும் அழகாக இருக்கும் அவுட்புட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சாப்ஸ்டிக், ஏன்னா நார்மல் ஸ்டிக் கிடைக்காதனால சாப்ஸ்டிக் வீட்டில் இருந்தது. சரி இதை எடுத்து இந்த பேஸை வந்து ஒட்டிட்டேன். க்ளூ ஸ்டிக்கை யூஸ் பண்ணியே இது மாதிரி ஒட்டினா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும் நம்ம எடுக்கும்போது. ஸோ ஃபைனலாக நம்ம எடுத்தாச்சு. சூப்பராக வந்து ஒரு பெரிய லீஃப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு லீஃபையும் அப்படியே பண்ணி அழகாக எடுத்தாச்சு. இப்போ என்ன, இது ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். என்கிட்ட வந்து நல்லா டார்க் கோல்டன் கலர் இல்லாதனால லைட் கோல்டன் இருந்ததுனால அதை அடிச்சிட்டேன். ஸோ ஸ்ப்ரே வந்து எல்லா ஷாப்லேயும் இருக்கும், ஐ மீன் எல்லா ஹார்ட்வேர் ஷாப்லேயும் இருக்கும். ஸோ வாங்கி இது மாதிரி வந்து ஆல் ஓவர் எல்லாத்துலேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ ஃபைனல் அவுட்புட் இது தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.